Bigg Boss நிகழ்ச்சியிலிருந்து நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் விலகுவதாக அறிவித்துவிட்டார். இது தொடர்பாக இன்று மாலை அவர் அறிக்கையொன்றையும் வெளியிட்டிருக்கிறார். அவரது அறிக்கையில், 7 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய எங்களது பயணத்திலிருந்து ஒரு சிறிய இடைவெளி எடுக்கிறேன் என்பதை கனத்த இதயத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சினிமா பணிகள் காரணமாக பிக்பாஸ் தமிழ் சீசனில் வர இருக்கும் சீசனை என்னால் தொகுத்து வழங்க முடியவில்லை. உங்கள் இல்லங்களில் உங்களை சந்திக்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. உங்கள் அன்பையும் பாசத்தையும் நீங்கள் எனக்கு பொழிந்தீர்கள். பிக்பாஸ் தமிழ் நிகழ்ச்சியை இந்தியாவின் சிறந்த தொலைக்காட்சி ரியாலிட்டி ஷோக்களில் ஒன்றாக மாற்றுவதற்கு போட்டியாளர்களின் உற்சாகமான மற்றும் உணர்ச்சிபூர்வமான பங்களிப்பே காரணம். உங்கள் ஒவ்வொருவருக்கும், நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போட்டியாளர்களுக்கும் நான் மனப்பூர்வமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை மாபெரும் வெற்றியடைய செய்வதில் ஈடுபட்டுள்ள ஒவ்வொரு குழு உறுப்பினருக்கும் நன்றி என்ற தனது அறிக்கையில் நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பு பிக்பாஸ் ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது.